அனைவருக்கும் வணக்கம். மகர ராசிக்காரர்களுக்கு இருபது பனிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்று முதல் ஆட்சி பலம் பெற்று சஞ்சரிக்கும் சனி எழுதிய தலைவிதியாக இருபது பனிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்று முதல் ஆறு மூன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரை சனி ஆட்சி பலம் பெற்று சஞ்சரிப்பதால் எப்பேற்பட்ட மாற்றங்கள் நிகழ இருக்கின்றன என்பதை சற்று விரிவாக பார்க்கலாம் வாங்க. மகர ராசிக்காரர்களை பொறுத்தவரைக்கும் ஏழரை சனியின் இறுதி காலகட்டமாக இருக்கக்கூடிய இந்த தருணத்தில் ஜென்ம ராசியை விட்டு ராசியின் அதிபதி விலகியது வரவேற்கத்தக்க ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது. ஏனென்றால் சனி ராசியின் அதிபதியாகவும் குடும்பாதிபதி தனாதிபதியாகவும் இருக்கிறாருங்க. ஜென்ம ராசிக்கும் இரண்டாம் இடத்திற்கும் அதிபதியாக இருக்கிறார். அவர் இரண்டாம் இடமாகிய தனஸ்தானத்தில் ஆட்சி பலம் பெற்று சஞ்சரிப்பது மகர ராசிக்காரர்களுக்கு நினைத்த காரியங்கள் அனைத்தும் இனிதாக நிறைவேறக்கூடிய ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது என்பதை தெளிவாக உறுதிப்படுத்துகிறாருங்க. குடும்ப சனியாக இரண்டாம் இடத்தில் பாத சனியாக அமரக்கூடிய சனி பகவானின் அமைப்பு காரணமாக மங்கள ஓசை நிறைந்து கேட்கும். நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய புதிய வாய்ப்புகள் மிக அபரிவிதமாக உருவாகும். பல்வேறு விதமான தடைகள் விலகி நல்ல முன்னேற்றம் நிறைந்து கிடைக்கக்கூடிய இனிமையான தருணமாக அமைய போகிறது மகர ராசிக்காரர்களுக்கு. பொதுவாக சனியை பொறுத்த வரைக்கும் நீதி தவறாத நடுநிலை கிரகமாக செயல்படக்கூடியவர் தான் சனி பகவான். அப்படிப்பட்டவர் கொடுப்பதாக இருந்தாலும் கெடுப்பதாக இருந்தாலும் தன்னிகரற்ற செயல்பாட்டை வெளிப்படுத்தக்கூடியவராக இருக்கிறார். அவர் கொடுப்பதும் கெடுப்பதும் நாம் செய்த பாவ புண்ணியங்களை துல்லியமாக கணக்கிட்டு அதன் அடிப்படையில் தான் கொடுப்பார். எனவே சனி பெயர்ச்சியை எண்ணி வருத்தப்பட வேண்டிய அவசியமில்லை. வாக்கிய கணித ரீதியாக சனி பெயர்ச்சி இருபது பனிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்று முதல் தனது மற்றொரு ஆட்சி வீடான கும்பராசியில் மிக வலுவாக அமரப்போகிறாருங்க. அன்றைய தினத்தில் மற்ற கிரகநிலைகளின் அமைப்பை பார்க்கும் போது மேச ராசியில் வக்ர நிவர்த்தி பெற்று குரு சஞ்சரிக்கிறார். கன்னி ராசியில் சனியின் நட்பு கிரகமாக இருக்கக்கூடிய கேது சஞ்சரிக்கிறார். ஆட்சி பலம் பெற்று சனியின் நட்பு கிரகமான சுக்கிரன் தனது சொந்த ராசியான துலாம் ராசியில் சஞ்சரிக்கிறாருங்க. சனிக்கு உச்ச வீடாக பார்க்கக்கூடிய துலாம் ராசியில் வலுவாக சுக்கிரன் இந்த தருணத்தில் சஞ்சரிக்கிறார். அதேபோன்று வக்ரகதியில் சனியின் நட்பு கிரகமாக இருக்கக்கூடிய புதனும் பகை கிரகமாக இருக்கக்கூடிய செவ்வாயும் விருச்சக ராசியில் சஞ்சரிக்கின்றன. சூரியன் தனுசு ராசியில் வீற்றிருக்கிறார். மீன ராசியில் சனியின் நட்பு கிரகமான ராகுவும் பகை கிரகமான சந்திரனும் இணைந்து சஞ்சரிக்கின்றனர். இருபது பனிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்று அன்று சனி பகவான் தனது சொந்த ராசியான கும்ப ராசியில் ஆட்சி பலம் பெற்று ஆறு மூன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரை வலுவாக அமர்ந்து சஞ்சரிக்க போகிறாருங்க. இப்படி சஞ்சரிக்கக்கூடிய தருணங்களில் பொதுவாகவே சனி பகவான் மிக வலுவாக மூன்று ஆறு பதினொன்று ஆகிய இடங்களில் சஞ்சரிக்கும் போது அபரிவிதமான நன்மையும் முன்னேற்றத்தையும் அள்ளி கொடுப்பார். அதே போன்று ஐந்து ஒன்பது பத்து ஆகிய இடங்களில் நடுநிலையான பலன் கிடைக்கும். ஆனால் ஜென்மத்திலோ அஷ்டமத்திலோ அமரும் போது பெரிய அளவிற்கு நன்மை கிடைக்க இயலாத ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது. ஏழரை சனியின் முற்பகுதியும் பிற்பகுதியுமாக இருக்கக்கூடிய பனிரெண்டு மற்றும் இரண்டாம் இடத்தில் சஞ்சரிக்கும் போதும் சில சிரமங்கள் இருக்கும். இதைவிட சற்று சிரமம் குறைவான தருணமாக பார்க்கப்படுவது நான்கு மற்றும் ஏழாம் இடத்தில் சஞ்சரிக்கக்கூடிய சனியால் ஏற்படுவதற்கான வாய்ப்பு உருவாகிறது. இப்படி அவரது சஞ்சார அமைப்பின்படி பல்வேறு விதமான மாறுதலை ஏற்படுத்தினாலும் தனது சொந்த ராசியான கும்பராசியில் குடம் குடமாய் நன்மை கொடுக்கக்கூடிய வலுவான அமைப்பில் ஆட்சி பலம் பெற்று சஞ்சரிப்பது மிக பெரிய அளவில் மாற்றத்தை ஏற்படுத்தக்கூடிய ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது. என்றால் ஜீவனாதிபதியும் கர்மாதிபதியுமாக இருக்கக்கூடிய சனி பகவான் தனது சொந்த ராசியில் ஆட்சி பலம் பெற்றிருப்பது பல்வேறு வகையில நிச்சயமாக சிரமங்களை குறைப்பதற்கான வாய்ப்பு உருவாகிறது. சனி எழுதிய தலைவிதி யாராலும் மாற்ற முடியாது என்று சொல்லக்கூடிய வகையில் மிக பெரிய மாற்றத்தை ஏற்படுத்துவதற்கான வாய்ப்பும் உருவாகிறது. உதாரணமாக யமதர்மராஜா ஒரு சிறிய குருவி ஒன்றை உற்று பார்த்து கொண்டிருக்கிறாருங்க. அப்படி அந்த சிறிய குருவியை உற்று பார்த்து கொண்டிருக்கும் போது ஆகாயத்திலிருந்து கருடன் அந்த குருவியினுடைய ஆயுளுக்கு ஆபத்து வந்துவிட்டது. ஏனென்றால் யமன் இப்படி பார்க்கிறாரே, அவர் இப்படி பார்ப்பது அந்த குருவிக்கு அவ்வளவு நல்லதல்ல, நாம் ஏதாவது உதவி செய்ய வேண்டும் என்று கருடன் நினைத்து அந்த குருவியை யமனின் பார்வையிலிருந்து தப்பிப்பதற்காக பல ஆறுகள், பல கடல்கள், பல மலைகள் தாண்டி பல லட்சம் கிலோமீட்டர் தூரத்தில் உள்ள ஒரு மரத்தில் ஒரு பொந்தில் சிறிது பாதுகாப்பாக இருக்க வேண்டும் என்று எண்ணி அந்த குருவியை பத்திரமாக இறக்கி விடுகிறாருங்க. அப்படி இறக்கிவிட்டு யமனின் பார்வையிலிருந்து இந்த குருவியை நாம் காப்பாற்றி விட்டோம் என்று மகிழ்ச்சி அடைகிறார், ஆனந்தம் கொள்கிறார். ஆனால் அது வெகு நேரம் நீடிக்கவில்லை. ஏனென்றால் அந்த மரத்தில் வசிக்கக்கூடிய பாம்பு ஒன்று அந்த குருவியை அப்படியே விழுங்கி விடுகிறது. மர பொந்திலிருந்து வெளிவந்த பாம்பு அந்த குருவியை விழுங்குவதை கண்ட கருடன், நாம் எப்படியாவது இந்த குருவிக்கு உதவி செய்ய வேண்டும் என்ற உயர்ந்த எண்ணத்துடன் வந்தோம், ஆனால் நாமே இந்த குருவிக்கு யமனாக மாறிவிட்டோமே என்று வருத்தப்படுகிறார். அதோடு மட்டுமல்லாது யமனிடம் சென்று ஏன் அந்த குருவியை அப்படி பார்த்தீர்கள் என்று கேட்கிறார். அதற்கு யமன் சொல்கிறார், இந்த சிறிய குருவி இன்னும் சில மணி நேரத்தில் பல லட்சம் கிலோமீட்டர் தூரத்தில் வசிக்கக்கூடிய ஒரு மர பொந்தில் வசிக்கக்கூடிய ஒரு பாம்பிற்கு இரையாக போகிறது என்று எழுதியிருந்தது. ஆனால் இந்த குருவி இங்கிருக்கிறதே என்று உயர்ந்து பார்த்து கொண்டிருந்தேன். எழுதியபடியே அது நடந்து முடிந்தது என்று யமன் கூறுகிறாருங்க. இதை பார்த்தவுடன் கருடன் அப்படியே வியப்பில் ஆளுகிறாருங்க. இதை கேட்டதும் இப்படிதான் மனித வாழ்வில் ஒவ்வொருவருடைய வாழ்விலும் ஏதோ ஒன்று நிச்சயமாக எழுதப்பட்டிருக்கும், அது நடைபெறும். அதிலும் குறிப்பாக சனி எழுதிய தலைவிதி, ஆட்சி பலம் பெற்று சஞ்சரிக்கும் சனி எழுதிய தலைவிதி நிச்சயமாக இது போன்ற சிரமத்திற்கு உட்படுத்தாது நீங்கள் நினைக்கக்கூடிய நல்ல வாய்ப்பை உறுதிப்படுத்தக்கூடிய அமைப்பாக பார்க்கப்படுகிறது. ஏனென்றால் ஜீவனாதிபதி, கர்மாதிபதி, ஆயுள்காரகன் என்று சொல்லக்கூடிய சனி பகவான் ஆட்சி பலம் பெற்றிருப்பதால் நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய நல்ல மாறுதல்கள் நிறைந்து கிடைப்பதற்கான வாய்ப்பு நிச்சயமாக உருவாகிறது. அது மட்டுமல்லாது இந்த தருணத்தில் சனி மேசம், சிம்மம் மற்றும் விருச்சகம் ராசியை பார்க்கிறாருங்க. அவருடைய பார்வையின் ஆதிக்கமும் சற்று கூடுதலாக ஏற்படுவதால் பொருளாதார ரீதியான சிக்கல்கள் குறைவதற்கான வாய்ப்பு நிச்சயமாக உருவாகும். உறவுகளை கையாளும் போது ஏற்பட்ட மன வருத்தம், சங்கடம், சச்சரவுகள், தொந்தரவு போன்ற அனைத்தையும் நிச்சயமாக மாற்றிக் கொடுப்பாருங்க குரு பகவான். இதே நாளில் வக்ர நிவர்த்தி பெறுகிறார். சனியும் பெயர்ச்சி அடைந்து ஆட்சி பலம் பெறுகிறார். எனவே இரண்டு கிரக நிலைகளிலும் ஏற்படக்கூடிய மாறுதல் இருபது பனிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்று முதல் மிகப்பெரிய மாற்றத்தையும் தாக்கத்தையும் ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய ஒன்றாக பார்க்கப்படுகிறது. அதிலும் குறிப்பாக சனி பகவானுடைய இந்த பெயர்ச்சி ஆட்சி பலம் பெற்று சஞ்சரிக்கும் சனி எழுதிய தலைவிதி, இதை யாராலும் மாற்ற முடியாது என்று பல்வேறு வகையான நிகழ்வுகளை சந்திப்பதற்கான வாய்ப்பு உருவாகிறது. அதிலும் குறிப்பாக இந்த தருணத்தில் குடும்பம், உத்தியோகம், தொழில்துறை, கலைத்துறை, அரசியல் துறை என அனைத்திலும் எப்பேற்பட்ட மாறுதல் ஏற்படுகிறது என்பதை சற்று விரிவாக பார்க்கலாம் வாங்க. மகர ராசிக்காரர்களின் குடும்ப சூழ்நிலையை பொறுத்த வரைக்கும் குடும்பஸ்தானத்தில் வலுவாக அமரக்கூடிய ராசியின் அதிபதியின் அமைப்பு காரணமாக குடும்ப ரீதியாக இருக்கக்கூடிய பல சிக்கல்கள் விலகுங்க. புதிது புதிதாக உருவாகக்கூடிய பிரச்சனைகளும் தைரியத்துடனும் துணிச்சலுடனும் எதிர்கொண்டு அவற்றை சாதகமாக மாற்றிக்கொள்வதற்கான வாய்ப்பை உறுதிப்படுத்துகிறார். பொருளாதார ரீதியான பணிகள் திருப்திகரமாக அமையும். வருமானம் அதிகரிக்கும். இந்த தருணத்தில் கொடுக்கல் வாங்கல் ரீதியாக இருக்கக்கூடிய சிக்கல்கள் விலகுங்க. நிரந்தர வருமானம் பெறுவதற்கான வாய்ப்பும் யோகமும் உண்டு. அதே சமயம் சனி பகவான் இந்த இரண்டரை ஆண்டுகளில் இரண்டு முறை வக்ரகதியில் திரும்புகிறார். இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு ஜூன் மாதத்திலிருந்து நவம்பர் மாதம் வரையும், இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு ஜூலை மாதத்திலிருந்து நவம்பர் மாதம் வரையும் வக்ரகதியில் சஞ்சரிக்க போகிறார். குடும்ப சனியாக சஞ்சரிக்கக்கூடிய சனி வக்ரகதியில் சஞ்சரிக்கும் போது சில தொல்லைகள் ஏற்படுவதற்கான வாய்ப்பு உருவாகும். ஏனென்றால் ராசியின் அதிபதியாகவும் இருக்கிறாருங்க. அவர் வலுவிழந்து வக்ரகதியில் திரும்பும் போது சற்று கூடுதல் கவனத்துடன் இருப்பது மகர ராசிக்காரர்களுக்கு நல்ல பலனை நிறைந்து கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது. சனி பகவானின் நட்பு கிரகமாக இருக்கக்கூடிய சுக்கிரன் மிக வலுவாக இந்த தருணத்தில் சஞ்சரிக்கிறார். எனவே கலைத்துறை மற்றும் அரசியல் துறை ரீதியான பணிகளில் புதிய வாய்ப்பு நிறைந்து கிடைக்கும். தடைகள் தாமதங்கள் அனைத்தும் விலகும். நீங்கள் எதிர்பார்த்தபடியே முன்னேற்றமும் சலுகையும் நிறைந்து கிடைக்கக்கூடிய ஒரு இனிமையான தருணமாக அமைகிறது. பல்வேறு விதமான தடைகள் தாமதங்கள் விலகுவதால் நிறைந்த முன்னேற்றம் கிடைக்கும். அது மட்டுமல்லாது சனி இந்த தருணத்தில் நாலு எட்டு பதினொன்று ஆகிய இடங்களை பார்க்கிறாருங்க. குரு பார்க்கின் கோடி நன்மை என்பார்கள். அப்படி சனி பகவானுடைய பார்வையும் மிகப்பெரிய மாற்றத்தை ஏற்படுத்துகிறது. மூன்றாம் பார்வையாக நான்காம் இடத்தை பார்க்கிறார். சுகஸ்தானம் வலுவுள்ளதாக பார்க்கப்படுகிறது. பல்வேறு விதமான சுப காரியங்கள் அனைத்தும் காரிய வெற்றி கொடுக்கக்கூடிய ஒரு இனிமையான தருணமாக பார்க்கப்படுதுங்க. எந்த விதமான பணியாக இருந்தாலும் நீங்கள் செய்யக்கூடிய சிறு முயற்சி கூட மிகப்பெரிய அளவில் வெற்றி வாய்ப்பையும் முன்னேற்றத்தையும் உறுதிப்படுத்தக்கூடிய ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது. உத்தியோகம் தொழில் ரீதியாக எதிர்பாராத நல்ல முன்னேற்ற வாய்ப்புகள் நிறைந்து கிடைக்கப் போகிறது. அதை விட ஏழாம் பார்வையாக அஷ்டமஸ்தானத்தை பார்க்கிறாருங்க. ஏழாம் பார்வையாக அஷ்டமஸ்தானத்தை பார்ப்பதால் ஆரோக்கிய தொல்லைகள் வந்தாலும் அவற்றை எதிர்கொண்டு அவற்றை மிக விரைவில் உங்களுக்கு ஆரோக்கியம் அபிவிருத்தி ஆகக்கூடிய ஒரு தருணமாக மாறும் என்பதை உறுதிப்படுத்துகிறாருங்க. இந்த தருணத்தில் அஷ்டமஸ்தானத்தை வலுப்படுத்தக்கூடிய சனி பகவானின் அமைப்பு பல்வேறு விதமான அஷ்டம பாதிப்புகளை விளக்குகிறது. எனவே புதிதாக நிலம், வீடு, வாகனம் வாங்குவதற்கான அதிர்ஷ்ட யோகம் நிறைந்த ஒரு தருணமாக மாறும் என்பதையும் உறுதிப்படுத்துகிறார். அது மட்டுமல்லாது பத்தாம் பார்வையாக பதினோராம் இடமான லாபஸ்தானத்தை பார்க்கிறாருங்க. எனவே தொழில் ரீதியாக நிறைந்த வளர்ச்சியும் முன்னேற்றமும் கிடைக்கும். நீங்கள் நினைத்ததை விட உத்தியோக ரீதியாக மிக சிறந்த மாறுதலும் முன்னேற்றமும் நிறைந்து பெறுவதற்கான வாய்ப்பு உருவாகிறது. பல்வேறு விதமான தடைகள், தாமதங்கள் அனைத்தையும் விலக்கி நிறைந்த நன்மையும் முன்னேற்றமும் மிக அபரிவிதமாக பெறுவதற்கான வாய்ப்பும் யோகமும் நிறைந்து கிடைக்கிறது. பெண்மணிகளை பொறுத்த வரைக்கும் பெண்மணிகளுடைய எதிர்பார்ப்பு பூர்த்தியாகுங்க. ஜென்ம ராசியை விட்டு ராசியின் அதிபதியான சனி பகவான் விலகுவது பெண்மணிகளுக்கு இருந்த பல சிரமங்கள் விலகக்கூடிய ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது. எதிர்கால கனவை பூர்த்தி செய்வதற்கான வாய்ப்பும் யோகமும் இந்த தருணத்தில் நிறைந்து கிடைக்கிறது. பணப்புழக்கம் அதிகரிக்கும். கேட்டபடியே அனைத்து விதமான பணிகளும் மிக சிறப்பாக நடைபெறுவதற்கான வாய்ப்பு உருவாகிறது. மேலும் இந்த தருணத்தில் சுய தொழில் புரிவதற்கான யோகமும் நிறைந்து கிடைக்கிறது. விவசாயத்துறையின் அதிபதியாக இருக்கக்கூடிய செவ்வாயும் சாதகமாக இருக்கிறார். எனவே விபரீத ராஜயோகம் கிடைக்கக்கூடிய ஒரு இனிமையான தருணமாக பார்க்கப்படுகிறது. ஏழரை சனியின் கடைசி காலகட்டத்தில் இருப்பதால் சற்று கவனத்துடன் இருப்பது நல்ல பலனை நிறைந்து கொடுக்கும். ஆனால் பெரிய அளவிற்கு ஏழரை சனியில் முதல் ஐந்து ஆண்டுகள் சந்தித்த சிரமங்கள் அனைத்தும் நிச்சயமாக விலகுகிறது. மேலும் இந்த தருணத்தை மிக சிறந்த தருணமாக மகர ராசிக்காரர்கள் மாற்றிக்கொள்ள நிச்சயமாக சனிக்கிழமை விரதமிருந்து அருகாமையில் உள்ள சனி பகவான் அல்லது பெருமாள் அல்லது ஆஞ்சநேயர் ஆலயம் சென்று தீபமேற்றி வழிபாடு செய்யுங்கள். நிறைந்த நன்மையும் முன்னேற்றமும் உங்களுடைய வாழ்வில் இனிதாக கிடைக்கும் என்பதில் சந்தேகமே இல்லை.